மார்கழி மாதத்தில் இன்று செவ்வாய்க்கிழமையாகிய இக்காலை வேளையிலே ஆண்டாள் நாச்சியார் எழுதிய ஸ்ரீ நாராயண தோத்திர பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நல்லா நீராடப் போதுவீர் போதுமினோ நேர்நிலையே சீர்மல்கும் ஆயர்பாடிச் செல்வ சிறுமீர்கான் கூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் கூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்தது. திருமங்கையாழ்வார் குலந்தரும் செல்வந்தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிலந்தரச் செய்யும் நீள்விசும் வருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தருஞ் சொல்லே நான் கண்டு கொண்டேன் நாராயணவென்னும் நாமம். திருமங்கையாழ்வார் அருளி செய்துள்ளார்கள். பேயாழ்வார் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் மறுக்கண் அணி நிறமும் கண்டேன் சிறுக்கிளரும் பொன்னாளி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் இன்னாளி வண்ணன் பால் என்று என பேயாழ்வார் நாராயணனுக்கு திவ்ய பிரபந்தத்தில் அருளியுள்ளார்கள். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமலை நாயகனுக்கு இயற்றிய பாசுரம்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய்க் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்க மாநகர் உளானே. கோவிந்தா. தொண்டரடிப்பொடியாழ்வாரின் திருமலை பதிகம். அடுத்ததாக பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு அதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விரு திருக்காப்பு சேவடி செவ்வித்திரு காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைப்போர் புக்கும் உலங்கும் அப்பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே என இறைவன் பல்லாண்டு பல்லாண்டு வாழணுமா அப்படின்ட்டு பெரியாழ்வார்கள் திருப்பல்லாண்டில் வாழ்த்துகிறார்கள். என நாராயணனை துதித்து மார்கழி மாதத்தில் நாராயணன் கூறுகிறார், மாதங்களில் நான் மார்கழி, வேதங்களில் நான் சாமவேதம். என நாராயணன் கூறுகிறார். என நாராயணனுடைய பாடல்களை தோத்திரம் செய்து ஸ்ரீஹரியின் அருளை பெறுவோமாக. என மீண்டும் வேறு ஒரு பதிவில் வந்து சந்திப்போம் என எல்லாம் வல்ல நாராயணனுடைய அருளை எல்லோருக்கும் வாரி வழங்கிட வேண்டும் என்று நாராயணமூர்த்தியை நாம் மனதார வேண்டுகிறோம். இந்த மக்களை மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம். நேரலையில் வரும் நண்பர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவிடும்படி கேட்டுக்கொள்கின்றேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். வேறு என்ன செய்யலாம் என்று யோசனையும் சொல்லுங்கள். அதுபடி நடப்போம். நன்றி மக்களே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லோருக்கும் காலை பொழுது இனிய பொழுதாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை நாராயணமூர்த்தியை வேண்டுகிறேன். அதிகாலையில் நாராயணனை சந்தித்து அருளை பெற்று எல்லோரும் இன்புற வேண்டுகிறோம்.